ஏ தளபதி ராகுல் சொல்லுடா. பேராண்டி என்ன? இதெல்லாம் காமெடி, சிரிச்சுக்கணும், சிந்திக்கப்படாது. எஸ்டிஆரு ஜேகே இருக்கியா உள்ள? சிஸ்டர் நம்ம லைவை தாண்டி நிறைய போஸ்ட் ஐடியில் போட்டிருக்கோம் சிஸ்டர். உங்களுக்கு செக் பண்ணணும்னா ஐடியை ஃபாலோ பண்ணி செக் பண்ணுங்க. அதில் நேம் இருக்கும் பாருங்க. ஆடியோ கட் பண்றான் தென்றல் இல்லையே. ரேஷ்மா, நீங்க நம்பணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் எங்க இருக்கேன்னு நீங்க கேட்டீங்க, ஜஸ்ட் நான் சொல்லியிருக்கேன். நீங்க நம்பணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. உங்ககிட்ட ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு எந்த இடத்துலையுமே கிடையாது. ஸோ நான் என்ன சொல்லணும் நீங்க கேட்டுதான் ஆகணும். விருப்பம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா தட்டி விட்டு போயிட்டே இருங்க. தட்டி விடுங்க, செதற விடுங்க. லைஃப் அவ்வளோதான். நீங்க தேவையில்லாமலாம் மண்டையில போட்டு நான் எங்க இருக்கேன்றதெல்லாம் யோசிச்சுக்காதீங்க. அது வேஸ்ட் ஃபார் யூஸ். உங்களுக்கு எதுக்கு அது என்ன யூஸ் ஆக போகுது? அதை பத்தி நீங்க ரொம்ப சீரியஸா போட்டு யோசிக்கிறீங்க. வெளியில மொபைல் எடுத்துட்டு போய் காட்டுற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சரிங்களா?
ரேஷ்மா நீங்க ஒரு ரவ உப்புமாவா? எஸ் அப்போ சொல்லுங்க. ரேஷ்மா நான் தான் உண்மையை சொல்றேன். நீங்க அதை உண்மையா எடுத்துக்கிட்டா உண்மை, நீங்க பொய்யா எடுத்துட்டா பொய். இதுல எனக்கு என்ன இருக்கு? நான் என்ன பொறுத்தவரை நான் உண்மையை சொல்றதா சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா அதை எடுத்துக்கணும், வேணாம்னா தள்ளி விட்டு போங்கம்மா. அதுல என்ன பிரச்சனை இருக்கு? எப்படியோ நீங்க நான் சென்னையில தானே வரப்போறதில்ல, துபாயில இருந்தாலும் வரப்போறதில்ல. அதே மாதிரி நீங்க எங்க இருக்கீங்கன்றதை நான் கேட்கவும் போறதே இல்லை. அப்புறம் எதுக்குமா இந்த தேவையில்லாத பேச்சு? போங்கம்மா போங்க, வேற வேலை இருந்தா பாருங்கம்மா. கோவை பிரதர் வணக்கம். வெற்றிவேல் பிரதர். ஆ அந்த பாருங்க, உங்க பிரதருக்கு வந்து தென்றல் பிரதருக்கு துபாய் பஸ் வந்துருச்சா, ஏறி போறாராம். நான் எதாவது கேட்டேனா? நம்பர் கேட்டேனா? இல்லை துபாய்க்கு டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டிருப்பேனா? நமக்கு எதுக்கு அந்த வேண்டாத வேலை? பஸ் வந்தா ஏறி போறாரு போட்டுமே அப்படின்னு வழி விட்டு போகணும். இது கூட உங்களுக்கு தெரியல ரேஷ்மா? அதை கூட தெரியாம இந்த கமெண்ட் பண்றீங்க. எஸ்டிஆர் டேடிமா. ரேஷ்மா நீ கொஞ்சம் ஓரமா போமா. நல்லா இருக்குல்ல ரைமி? நல்லா இருக்கேன். ரீல்ஸ் பண்ணியிருக்கீங்கல்ல இன்ஸ்டால சொல்லுங்க. பண்ணியிருக்கேன் எஸ்டிஆர். வேணா என்ன ஒண்ணு எல்லாம் தரக்குப்புறமா ஆயிப்போச்சு. நான் உங்க அம்மா மாதிரி இருக்கேனா? சரி.